ஹலோ ஃபார்மர்ஸ், நான் வீடியோவில் எதை பற்றி போகிறோம்னா மல்லிகை பயிரில் ஏற்படக்கூடிய செம்பேன் தாக்குதல், அதாவது ரெட் மைட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய செம்பேன் தாக்குதலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஸ்க்ரீனில் பார்க்குற மல்லிகை செடி எல்லாமே நம்ம இதுக்கு முன்னாடி கவாத்து செஞ்சதுலேருந்து பூ பூக்கிற வரை பப்ளிஷ் பண்ண வீடியோவில் இருக்கக்கூடிய மல்லிகை செடிகள் தான். இந்த மல்லிகை செடியை வந்து நம்ம கவாத்து செஞ்சதுக்கு பிறகு பேன்களுக்கான மருந்து ஸ்ப்ரே பண்ணியிருந்தோம். அதனால் நமக்கு வந்து ஓரிரு செடிகளில் பேன்கள் இருந்துச்சு. அப்போ நம்ம பேன்களுக்கு இரண்டு மருந்துகள் ஸ்ப்ரே பண்ணோம். அதுலேயே ஓரளவு நமக்கு கிளியர் ஆயிடுச்சு. அந்த மாதிரி நமக்கு பேன் மருந்து ஸ்ப்ரே பண்ணதுக்கு பிறகு இத்தனை நாளைக்கு கழித்து இப்போது வந்து பேன்கள் அக்கறாக ஆரம்பிச்சிருக்கு. அதாவது ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ்க்கு மேலேயே பேன்கள் வந்து பரவிருக்கு. எதனாலனா நம்ம கவாத்து செஞ்சு விட்டதுக்கு பிறகு பேனுக்கான மருந்து பயன்படுத்தும் போது பேன்கள் மட்டும்தான் அழிஞ்சிருந்திருக்கு. அதில் இருக்கக்கூடிய முட்டைகள் வந்து முழுமையாக அழியலை. ஸோ அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, செகண்டாக அதுக்கப்புறம் பொரிஞ்ச முட்டைகளில் இருக்கக்கூடிய பேன்கள் எல்லாமே இப்போது அடல்ட் மைட்ஸ் ஆகி முதிர்ச்சி அடைந்த பேன்களாகி இதுவும் அதிகமான அளவில் பேன்களோட எண்ணிக்கையை வந்து பெருக செஞ்சிருச்சு. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து நம்ம ஷோ பண்ணுற செடிகள் எல்லாமே பேன்கள் தாக்குதல் ஏற்பட்டிருக்கு. செடியில் வந்து முழுமையாக பேன் தாக்குதல் ஏற்படலை. ஒவ்வொரு செடியில் எடுத்துக்கிட்டோன்னா அதில் வந்து ஒரு இருபது சதவீதம் அளவுக்கு பேன் தாக்குதல் ஏற்பட்டிருக்கு. இப்போ இதை வந்து நம்ம இனிமேல் கவனிக்காமல் விடுற பட்சத்தில் இன்னொரு ஒரு மாதத்துக்குள்ளேயே முழுமையாக நூறு சதவீதமும் பேன்கள் பரவிடும். அண்ட் இந்த வீடியோ வந்து ஷூட் பண்ண டேட்டு செப்டம்பர் டுவெண்ட்டி டூ. நம்ம மல்லிகை செடியை வந்து கவாத்து செஞ்சு விட்டது ஆகஸ்ட் எயித்து. நம்ம கவாத்து செஞ்சு விட்டு இரண்டாம் நாள் வந்து பேனுக்கான மருந்து Omite பயன்படுத்தியிருந்தோம் கூட சேர்த்து. அதுக்கு பிறகு மைட் ஃப்ரீ பயன்படுத்தியிருந்தோம் செகண்ட் ஸ்ப்ரேக்கு. ஆனால் அதுக்கப்புறம் பேன்கள் வந்து ரெடியூஸ் ஆனதுக்கு பிறகு அதில் இருந்த முட்டைகள்லாம் பொரிஞ்சு இப்போ பேன்கள் ஏற்பட்டிருக்கு. ஸோ இதுக்கு வந்து நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு Isabion வந்து எடுத்துருக்கோம். இந்த Isabion வந்து பேனுக்கான மருந்து கிடையாது. நம்ம பேனுக்கு மருந்து பயன்படுத்த போகிறதுனாலையும் பேன்கள் தாக்குதலால் செடிகளில் பச்சை தன்மை குறையிறதுனாலையும் நம்ம வந்து இதை வந்து ஒரு சப்போர்ட்டிவ் பயோஸ்டிமுலண்ட்டாக பயன்படுத்துகிறோம். எதனாலனா இதை நம்ம பயன்படுத்தும் போது பச்சைத்தன்மை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஸ்ட்ரெஸ், இந்த பேன்களால் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் வந்து செடிக்கு கொஞ்சம் குறையும். ஸோ அதனால் நம்ம அதை ஒரு எம்எல் எடுத்திருக்கோம். பதினாறு லிட்டர் ஸ்ப்ரே டேங்கு பதினாறு எம்எல் எடுத்திருக்கோம். அண்ட் நெக்ஸ்ட்டாக இதுதான் பேனுக்கான மருந்து Omite. Omite ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு எம்எல் அப்படிங்கிற விதத்தில் முப்பத்தி ரெண்டு எம்எல் நம்ம எடுத்திருக்கோம். முப்பத்தி ரெண்டு எம்எல் நம்ம கலக்கிறது தான் எப்போவுமே பெஸ்ட்டு. அண்ட் முடிஞ்ச அளவு செடிகளில் பேன் பரவல் அதிகமாக இருக்கிற பட்சத்துலேயும் இலைகள் அதிகமான அளவில் பழுத்திருக்கக்கூடிய சமயத்துலேயும் நம்ம மற்ற எந்த ஒரு பூச்செடிகள் கூடயும் சேர்த்து இந்த Omite மருந்து பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. இன்கேஸ் அப்படி பயன்படுத்துகிற பட்சத்தில் இந்த Isabion வந்து கண்டிப்பாக பயன்படுத்துங்க. அதுவும் இந்த ஒரு எம்எல் பயன்படுத்தாங்க. நம்ம வந்து Omite மட்டும் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதுனால அடிஷ்னல் சப்போர்ட்டாக Isabion வந்து ஒரு எம்எல் எடுத்துருக்கோம் ஒரு லிட்டர் தண்ணிக்கு. இதுவே நீங்கள் வேறு எந்த ஒரு பூச்சிகள் கூட சேர்த்து பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இசபியானோட கரெக்டான டோசேஜாக ரெண்டு எம்எல்லேருந்து ரெண்டரை எம்எல் பயன்படுத்தலாம். அப்படின்னா தான் செடிக்கு பச்சைத்தன்மை கொடுக்குறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அண்ட் இது கூட வந்து நம்ம maxiwet கலந்துருக்கோம். maxiwet ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒன்றே கால் எம்எல் அப்படிங்கிற அளவில் இருபது எம்எல் கலந்துருக்கோம். அண்ட் இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணுறது வந்து நம்ம பொதுவாக எப்படி ஸ்ப்ரே பண்ணுவோம் அப்படின்னா கீழேருந்து மேல் நோக்கி ஸ்ப்ரே பண்ணுவோம். அதனால அப்படின்னா தான் பேன்கள் மேலே நேரடி தொடர்பு மூலயமா இந்த மருந்து படும். அப்படின்னா தான் பேன்கள் அழியும்.
இதுவே நம்ம வந்து இப்போ அப்படி ஸ்ப்ரே பண்ணல. எதனாலனா நம்ம வந்து ஆக்சிலேட்டர் கூடுதலாக வச்சு ஸ்ப்ரே பண்ணுறோம். பொதுவாகவே லோ ஆக்சிலேட்டரில் ஸ்ப்ரே பண்ணும்போது மருந்து வந்து அதிகமாக வீணாகாது, செடிகள் மேலே மட்டுமே படும். அப்படி படுற பட்சத்தில் நமக்கு வந்து மருந்து கரெக்டாக டைரக்ஷன் வைஸ் கீழேருந்து மேல் நோக்கி ஸ்ப்ரே பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். அதேமாதிரி நம்ம இதுக்கு முன்னாடி பப்ளிஷ் பண்ணியிருந்த வீடியோஸ் எல்லாமே நிறைய வீடியோஸில் அந்த மாதிரி தான் ஸ்ப்ரே பண்ணியிருந்திருப்போம். ஆனால் இப்போ வந்து நம்ம அப்படி ஸ்ப்ரே பண்ணலை. எதனாலனா நம்ம ஆக்சிலேட்டர் கூடுதலாக வச்சு பயன்படுத்துகிறோம். ஆக்சிலேட்டர் கூடுதலாக வச்சு பயன்படுத்தும் போது மருந்தோட அவுட்புட், அதாவது மருந்து வெளியேறக்கூடிய நோசிலேருந்து மருந்து வந்து சிறு சிறு துளிகளாக தான் வெளியேறும். அதாவது ரொம்பவே மைன்யூட்டான ட்ராப்லெட்ஸாக தான் வெளியேறும். அந்த ட்ராப்லெட்ஸ் வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது ஒரு இலைகள் மேலே பட்டு இன்னொரு இலைகள் மேலே படும்போது சுலபமாக அண்டர் லீஃப், அதாவது இலைகளுக்கு அடிப்புறம் போய் சேரும். அப்படி சேர்றது மூலயமா நம்ம மருந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணாலுமே பேன்கள் வந்து சுலபமாக அழிஞ்சிரும். ஸோ இன்கேஸ் நீங்கள் மருந்து வந்து இந்த மாதிரி மேல் நோக்கி ஸ்ப்ரே பண்ணுறேன் அப்படிங்கிற பட்சத்தில் ஆக்சிலேட்டர் அதிகமாக வச்சு ஸ்ப்ரே பண்ணுங்கள். அப்படி ஸ்ப்ரே பண்ணுற மூலயமா பேன்களையும் அழிச்சிடலாம். அண்ட் கீழே இருந்து மேல் நோக்கி ஸ்ப்ரே பண்ணுங்கிற அவசியமும் கிடையாது. அண்ட் என்ன ஒன்று, இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணுற பட்சத்தில் கட்டாயமாக ஏதோ ஒரு ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட் கலந்துக்குங்க. நம்ம மேக்ஸ் வீடு தான் கலந்துக்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. எந்த ஒரு ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட்னாலும் அந்த ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட்டோட பிராண்டில் குறிப்பிட்டிருக்க அளவு டோசேஜ் பயன்படுத்தினாலே போதும். அப்போனா தான் சுலபமாக மருந்து வந்து இலைக்கு அடிப்புறம் போய் சேரும். அண்ட் இந்த மாதிரி நம்ம பப்ளிஷ் பண்ணக்கூடிய மல்லிகை விவசாயம் சம்பந்தமான எல்லா வீடியோக்களையும் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கான் கிளிக் செஞ்சு ஆல் கொடுத்துங்க. அப்புறம் போடுற எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அண்ட் நம்ம வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் பண்ணி வைக்கிறோம், ஜாயின் பண்ணிங்க. அதேமாதிரி நம்ம செகண்டரி சேனலான Agri grow short சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், அதுலேயும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அந்த சேனலில் வந்து நம்ம இந்த சேனலில் ரெகுலராக பப்ளிஷ் பண்ணக்கூடிய வீடியோஸோட இம்பார்ட்டன்ட் போர்ஷன் வந்து ஷார்ட்ஸாக பப்ளிஷ் ஆகும். ஸோ அந்த சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.